ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இயேசு பிறப்பை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சின்னம் christmas kudil. ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூணாவது ஆண்டு இத்தாலியில் முதல் முதலாக புனித பிரான்சிஸ் அசிசி குடிலை உருவாக்கினார். குடில்ல குழந்தை இயேசு சிறுபம், மரியாள், சூசையப்பர், இடையர்கள், தேவதூதர்கள், மூன்று ராஜாக்கள் இவங்களுடைய சிறுபங்களெல்லாம் வச்சுருப்பாங்க. இயேசு பிறப்பு பற்றின காட்சிகளை இந்த kudil பிரதிபலிச்சதுனால காலப்போக்கில் kudil மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாயிற்று. இயேசு கிறிஸ்து குழந்தையா பிறந்ததை நினைவு கூறக்கூடிய வகையில் பாலன் இயேசுடைய சிறுபத்தை குடில்ல வைப்பாங்க. இந்த பாலன் இயேசு சொரூபம் கடவுளின் அருளையும் அவர் மனிதர்கள் மீது கொண்ட அன்பையும் உணர்த்துது. குடில்ல கறவை மாடுகள், ஆடுகளுடைய சிறுபமும் வச்சிருப்பாங்க. இயேசு பிறந்த உடனே அவரை பார்க்க வந்த இடையர்கள் இயேசுவுக்கு அன்பளிப்பா அவங்க மந்தையில இருந்து கறவை மாடும் ஆடுகளையும் கொண்டு வந்ததா சொல்றாங்க. இதனால தான் கறவை மாடுகளும் ஆடுடைய சிறுபமும் குடில்ல இடம்பெற்றிருக்கு. இது இயேசுடைய எளிமையையும் தாழ்மையையும் குறிக்குது. இயேசுடைய தாய் தந்தையான மரியாள், சூசையப்பருடைய சிறுபமும் குடில்ல இருக்கும். இந்த ரெண்டு சிறுபமும் இயேசுடைய தாய் மரியாளின் தூய்மையையும் தந்தையுடைய பாதுகாப்பையும் உதாரணமா காட்டுது. இயேசு பிறந்த இடத்தை ஞானிகளுக்கு வழிகாட்டினது நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வழிகாட்டும் ஒளியின் சின்னமா சித்தரிக்கப்படுது. இதனால தான் ஸ்டார்ஸையும் குடில்ல வச்சிருப்பாங்க. இயேசு பிறந்த உடனே வானத்துல ஒரு நட்சத்திரம் தோன்றிச்சு. அதை பார்த்து மூணு ஞானிகள் உலக மீட்பர் பிறந்திருக்கார் அப்படிங்கிறத உணர்ந்து அவரை பார்க்க வந்தாங்க. இந்த மூன்று ஞானிகளை தான் மூன்று ராஜாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று ராஜாக்களும் இயேசுவுக்கு பொன், தூபம், வெள்ளை போளம் ஆகியவற்றை பரிசா கொண்டு வந்தாங்க. மூன்று ராஜாக்களின் வருகையை குறிக்கிறதுக்காக மூன்று ராஜாக்களுடைய சிறுபங்களையும் குடில்ல வைக்காங்க. இது உலக மக்கள் எல்லாத்துக்கும் இயேசு ஒரு தெய்வீக வரமாக வந்ததை சுட்டி காட்டுது. எல்லா குடில்லையும் இடையர்களுடைய சிறுபங்கள் இருக்கும். இடையர்கள்னா ஆடு மாடு மேய்ப்பவர்கள். இயேசு பிறந்த நற்செய்தி முதல் முதல்ல இவங்களுக்கு தான் அறிவிக்கப்பட்டது. உலக மீட்பரை பார்க்க முதல் முதல்ல ஓடோடி வந்தவங்க இந்த இடையர்கள் தான். இதனால குடில்ல இவங்களுடைய சிறுபமும் இடம்பெற்றிருக்கு. இது இயேசு முதல் முதலா தாழ்மையான மக்களுக்கிடையே தோன்றினார் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அப்புறம் லைட்ஸ், விளக்குகள். உலகத்துல இருள் அகற்றும் ஒளியாக இயேசு வந்ததை விளக்குகள், மெழுகுவர்த்திகள் எடுத்துக்காட்டுது. இதனால குடில்ல லைட் எல்லாம் நிறைய போடுவாங்க. christmas ட்ரீ, christmas மரம் பச்சை நிறத்துல இருக்கும். இது வந்து ரொம்ப பசுமை நிறைந்தது அப்படிங்கிறத குறிக்குது. இயேசுபாலன் தொட்டிலுக்கு மேல ஒரு சம்மனசு சிறுபம் வச்சிருப்பாங்க. இந்த சம்மனசு ஒரு டிவைன் பிரசன்ஸை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அதாவது தெய்வீக இருப்பு இந்த குடில்ல இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. christmas சீசன் தொடங்கியாச்சு அப்படின்னாலே எல்லா கிறிஸ்டியன்ஸுடைய வீட்லையும் எல்லா கிறிஸ்தவ ஆலயங்கள்லையும் கண்டிப்பாக kudil வச்சிருவாங்க. christmas kudil பற்றி எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.